அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த மாதங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், எந்தெந்த மாதங்கள்லாம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொது பலன்கள் தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த ஒரு வருஷத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இதில் வந்து என்னன்னா, எந்தெந்த மாதம் கவனமாக இருக்கணும், எந்தெந்த மாதம் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவு. இதெல்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதோட இந்த கோச்சார பலன்களையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எப்போ எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி கிளாரிட்டி கிடைக்கும். இது எந்தெந்த மாதங்களில் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்துக்கலான்றதையும் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த மா கேரியரில் இப்போ கவனம் செலுத்துகிறோம், ஃபேமிலியில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் அப்போ அந்தந்த மாதங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வச்சுக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறதுக்கு உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே நம்பர் இருக்குது, அதில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னா அது தனி வீடியோவாக போட்டிருக்கோம். அதை அதையும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்து. பொதுவாக வந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷன் கிடைக்கும். நல்ல தலைமை பொறுப்புகள் வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ பிஸ்னஸ்லேயோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொறுப்புகள் கிடைக்கும். சமூகத்தில் வந்து உங்களுடைய மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து உயரும். உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து நல்லா பீக்கில் இருக்கும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நல்ல ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்கு. நீங்க வந்து இந்த வருஷத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயம் வந்து ஈகோ. ஏன்னா தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து ஒரு லேயர் தான். அந்த அந்த லேயர் தாண்டிட்டோம்னு ஈகோவா மாறிடும். ஸோ அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு லேயர் வரைக்கும் தன்னம்பிக்கை, அந்த லேயரை தாண்டிட்டோம்னா எல்லாரும் ஒரே மண்டகனா பேசுறான்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, சவடாலா பேசுறான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த லேயரை தாண்டிட்டோம்னா ஈகோன்னு ஆயிடும். ஸோ அந்த லேயரை நீங்க புரிஞ்சுக்கணும். தன்னம்பிக்கை ஓகே தான், ஆனா அதுக்கு மேல போச்சுன்னா அதை ஈகோவா மாறிடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி வந்து இதெல்லாமே தன்னம்பிக்கை, அந்த மாதிரி ஈகோ அந்த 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 ஆசிலேஷன்ல இருக்கும்போது கோவம் வந்துடும். ஸோ கோவத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு இந்த வருஷத்துல நீங்க கத்துக்கணும். கோவத்துல அவசரப்பட்டு கோவப்படக்கூடாது. அதனால நம்ம எந்த விஷயத்துக்கு கோவப்படுறோம், கோவம் வரத்துக்கு முன்னாலே கோவம் வரப்போறது அப்படின்னு நமக்கு தெரியணும். அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நிதானமா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் சக்சஸ்ஃபுல் இயரா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பொதுவாக இந்த வருஷத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய மாசம் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி மாசம்.
ஏன் பிப்ரவரி மாசத்துல வந்து என்னென்ன எதுல எதை என்ன மாதிரியா சார் இந்த எந்த இந்த இந்த வருஷத்துல எந்த மாசம் நல்லா இருக்கும்னு பார்த்தா பிப்ரவரி மாசம். கவனமா இருக்க வேண்டியது கடைசியில சொல்றேன். இந்த வருஷத்துல வந்து நல்ல சிறந்த மாதங்களை முதல்ல பார்த்துருவோம். முதல்ல சிறந்த மாதங்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாசம். இந்த பிப்ரவரி மாசத்துல வந்து புது வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம வந்து அது மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், இது மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னால் நினைச்சிருப்போம். நீங்க நினைக்காத ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய வருஷமா, அதுவும் மாசமா பிப்ரவரி மாசம் இருக்கும். உங்க வேலையிலேயும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம், ஒரு அதிகாரம் கிடைக்கலாம். உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஆத்தன் ஆத்தென்டிகேட்டா நீங்க பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுடைய வேலைகள்ல நடக்கலாம். முக்கியமான முடிவுகள் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். முக்கியமான நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளா முடியும். இதெல்லாம் வந்து இந்த மாசம் பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு நடக்கும். பிப்ரவரி மாசம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பனிங் மந்த்னு சொல்லலாம். ஒரு ஒரு எதிர்கால கதவுகள் திறக்கும் மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு அடுத்து உங்களுக்கு நல்ல மாசம் அப்படின்னோம்னா ஏப்ரல் மாசம். பிப்ரவரிக்கு அடுத்து ஏப்ரல் மாசம் நல்லா இருக்கும். ஏப்ரல் மாசத்துல பண வரவுகள் வந்து அதிகரிக்கும். சொத்து இதுல முதலீடு அதுல வந்து லாபம் கிடைக்கும். அது மூலமா லாபம் கிடைக்கல, சொத்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும், சொத்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். குடும்பத்தினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாசம். இது ஏப்ரல் மாசம் நடக்கும். ஏப்ரல் மாசம் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ் கோ உயரக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. அதனால வந்து பணம், உங்களுடைய ஸ்டேட்டஸ் இது சம்பந்தமான விஷயங்களை பாசிட்டிவா இருக்கு. பொருளாதார நிலையில நீ கொஞ்சம் வலுவா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஏப்ரல் மாசம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய மாசம் பார்த்தோம்னா ஏப்ரலுக்கு அப்புறம் ஜூலை. ஜூலைல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு உயரும், உங்களை உங்களுடைய புகழ் அதுவும் உயரும். ஒரு நல்ல அதனால இதெல்லாம் வசந்தான்னா அடுத்த ஆட்டோமேட்டிக்கான லீடர்ஷிப் ரோல் கிடைக்கும். நீங்க தான் தலைமை ஏற்கக்கூடிய, நீங்க ஒரு விஷயத்துக்கு தலைமை ஏற்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அதனால வந்து பப்ளிக் சப்போர்ட்டும் கிடைக்கும், மற்றவங்களுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். அரசியல் ரீதியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஜூலை மாதம் நல்ல மாசமா இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பாட்லைட், அவங்க மேல வந்து ஒரு வெளிச்சம் படக்கூடிய ஒரு மாசம்னு சொல்லலாம். உங்களுடைய திறமை வந்து எல்லாரும் திறமையான ஆள் அப்படின்றத வந்து எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க, அதை பாராட்டுவாங்க. இது வந்து வா இந்த மாசத்தை பொறுத்தளவுல ஜூலை மாசம் அவார்டு அப்ரிசியேஷன் மந்த் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இருந்தீங்கனாலோ இல்லை பப்ளிக்ல பொது தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சியான மாசமா இருக்கும். முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கு நல்ல வளர்ச்சியான மாசமா இருக்கக்கூடியது இந்த ஜூலை மாசம் அப்படிங்கிறது. செப்டம்பர் மாசம், செப்டம்பர் மாசத்துல வந்து இதுக்கு அடுத்து நல்லா இருக்கக்கூடிய மாதம் செப்டம்பர் மாதம், ஜூலைக்கு அடுத்து செப்டம்பர்ல உங்க கேரியர்ல நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். வேலை பார்க்குறீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றீங்கன்னா உங்க பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் ஆகும். ஜாப் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஜாப் சேஞ்ச் எல்லாம் இந்த மாதம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வெளிநாட்டுக்கு போ போகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் செப்டம்பர் மாதம். நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு இப்போ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இல்லை வெளிநாட்டு கம்பெனியில் வேலை தேடி இருந்தீங்கன்னா அது வாய்ப்பு கிடைக்கும். இல்லை ஜாப் சேஞ்ச் பண்ண நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்போ கேரியரை பொறுத்தளவில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாசமா இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. செப்டம்பர் மாதம் உங்களுடைய ரொம்ப நாள் வேலைக்கு வந்து நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாசம்னு நம்ம சொல்லலாம். நீண்ட நாட்களா ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த மாற்றம் வந்து இந்த இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக வந்து ஹையர் பொசிஷன் ஹையர் பொசிஷன் கிடைக்கும், பெட்டர் சேலரி ஆஃபர் அது மாதிரிலாம், பெட்டர் சேலரி ஆஃபர் அது மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கேரியர் க்ரோத்துக்கு இந்த மாதம் மிக முக்கியமான மாசமா இருக்குது. இதுக்கு அடுத்து நல்லா இருக்கக்கூடிய மாதம் பார்த்தோம்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் வந்து குடும்ப சந்தோஷங்கள், ஃபேமிலியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃபேமிலியோட டூர் போகிறது, ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய மாதம் இந்த நவம்பர் மாதத்துல இருக்கும். நீங்கள் வந்து கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் நல்ல கணவன் மனைவியெல்லாம் சேர்ந்து வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. காதல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் திருமணத்துக்கு அந்த காதலை நகர்த்திட்டு போகிறதுக்கு உண்டான மாசமாக இருக்குது நவம்பர் மாதம். ஒரு மன திருப்தியான ஒரு மாதம்னு சொல்லலாம். பர்சனல் லைஃப்பில் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னு சொல்லணும் இந்த நவம்பர் மாதம். இதில் வந்து எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் வந்து சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேரீடாக இருந்தீங்கன்னா கணவன் மனைவியோட அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இல்லை, கொஞ்சம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வெளில வெளியில் போய் டூர் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாசமாக இருக்குது. அதாவது பர்சனல் லைஃப்பில் ஒரு நல்ல திருப்தியான ஒரு மாதம்னு சொன்னால் நவம்பர் மாதத்தை. பொதுவாக இந்த வருஷத்துல இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாசமா இருக்கு. நீங்க கவனமா இருக்க வேண்டிய மாசம்னா ஜனவரி மாசமும் ஆகஸ்ட் மாசமும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாசத்துல வந்து உங்க ஈகோ கிளாஷ் வரலாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். செலவுகள் வந்து அதிகமாகலாம். ஸோ இந்த ரெண்டு மாசத்துலையும், அதாவது ஜனவரி மாசத்துலையும் ஆகஸ்ட் மாசத்துலையும் கொஞ்சம் பணிவா இருக்கணும். உங்களுக்கு வந்து நீங்க பண்றது தேவையில்லாம நம்ம குனிய வேணாண்டா அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. கொஞ்சம் சரி பணிவா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணிஞ்சு போய்க்கலாம், பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மாசமா இந்த ரெண்டு மாசத்தையும் நீங்க அந்த கவனத்துல வச்சுக்கணும். பொறுமை, கொஞ்சம் பொறுமையா அடுத்த மாசம் சரியாயிடும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் பணிவும் பொறுமையும் இந்த ரெண்டு மாசங்களும் உங்களுக்கு தேவைப்படுறதா இருக்கு. பொதுவாக வந்து இந்த மாசம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் இதை பத்தி எல்லாம் வந்து நான் அந்த அந்த வருஷ பலன்கள் அந்த வீடியோல போட்டிருக்கேன். நீங்க அதை பார்த்தீங்கன்னா நீங்க என்ன சாமியை வணங்கினா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ்லாம் அதில் கிடைக்கும். ஆனால் வருஷ பலன்களை நீங்க பாருங்க. சிம்மராசி மீண்டும் வந்து எகைன் சொல்றேன், உங்களோட சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு இந்த கோச்சார பலன்களையும் பார்த்தீங்கன்னா அது ரெண்டையும் ஈவன் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அது மாதிரி நம்ம லைஃப் இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து லைஃப் என்ஹான்ஸ் பண்ணிக்கிறது. நம்ம பாஸ்ட்டை வந்து திருத்த முடியாது, ஆனால் ஃபியூச்சர் நம்ம கையில் இருக்கு, அதை வந்து நம்ம கட்டமைச்சிக்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு பாதையாக தான் இந்த பதிவுகளை நான் பார்க்குறேன். உங்க எல்லாருக்கும் இந்த வருஷம் மிக நல்ல வருஷமா இருக்குன்னு சொல்லி உங்க அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி உங்க விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.